இன்றைய ஓர் எழுத்து புதிர் என்னன்னு பார்க்கலாமா? இதை பார்த்தீங்களா? இதுதான் வார்த்தை. பார்த்தீங்கன்னா பெரிய வார்த்தையாக இருக்கும். ஆனால் விடுபட்ட எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டே எழுத்து தான். ஆனால் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியது இரண்டு இடத்துலையும் வேறு வேறு எழுத்துக்கள் அல்ல, ஒரே எழுத்து தான் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படி பூர்த்தி செஞ்சீங்கன்னா ஒரு வார்த்தை கிடைக்கும். அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். முதல்ல எழுத்தை கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் வார்த்தை அதுவாகவே அமையும். கண்டுபிடிச்சிங்களா என்னன்ட்டு? பதில் தெரியுமா? சொல்லட்டுமா? இதுதான் பதில். அந்த எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இத். இரண்டு இடத்துலையும் போத்தீங்கன்னா சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்க வார்த்தை.